அன்பர்களே, இன்று சங்கடகர சதுர்த்தி. சிதம்பரம் ஆதி தாகம் தீர்த்த விநாயகர் திருக்கோயிலுக்கு செல்வோமா? இந்த திருக்கோவில் சிதம்பரம் கஞ்சித்தொட்டி பேருந்து நிலையத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் திருவள்ளுவர் தெருவில் அமைந்துள்ளது. துர்வாசர் சிதம்பரத்திற்கு வந்து நடராஜர் மற்றும் ஆனந்தீஸ்வரரை தரிசித்துவிட்டு வடக்கு நோக்கி நடந்தார். அப்போது அவருக்கு தண்ணீர் தாகம் ஏற்பட்டது. சோர்ந்து போன அவர், இறைவா, தண்ணீருக்கு நான் என்ன செய்வது என வேண்டினார். மறு வினாடியே, உன் தாகம் விரைவில் தீரும், அங்கேயே நில் என்று இறைவன் அசரீரியாக கூறினான். சிறிது நேரத்தில் துர்வாசர் முன்னால் தோன்றிய விநாயகப் பெருமான் அங்கு அங்குசத்தினால் பூமியில் ஒரு கீறலிட்டு அதிலிருந்து வரும் தண்ணீரை அருந்தச் செய்தார். துர்வாசரும் தண்ணீரை அருந்தி மகிழ்ந்து இறைவனுக்கு நன்றிகள் கூறி வணங்கிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டார். விநாயகர் தன் அங்குசத்தால் கீறிய இடம் ஒரு கிணறாக உருவானது. அவ்வனப்பகுதியாக வருவோரும் போவோரும் அதை பயன்படுத்தினார்கள். பின்னொரு காலத்தில் அங்கே வந்த வேறொரு முனிவர் அந்த இடத்தின் புனிதத்தை அறிந்து அங்கே ஒரு விநாயகரை பிரதிஷ்டை செய்து வழிபட்டார். நாட்கள் செல்ல செல்ல இயற்கை சீற்றங்களால் உருக்குலைந்த அந்த கிணறு முழுதுமாக மூடப்பட்டு விட்டது. ஆனால் விநாயகர் விக்கிரகம் மட்டும் அந்த கிணற்றின் மேல் வைக்கப்பட்டது. மக்கள் அந்த விநாயகரை ஆதிதாகம் தீர்த்த விநாயகர் என்று பெயர் சூட்டி வழிபடத் தொடங்கினர். பிற்காலத்தில் நூதன ஆலயம் அமைத்து இன்று வரை சிறப்பாக வழிபாடுகள் நடந்து வருகிறது. ஆலய நுழைவாயிலின் மேலே நடுவில் விநாயகரும் அவருக்கு இருபுறமும் ஐயப்பனும் சிவலிங்கமும் இரு மூலைகளில் நந்தியும் காட்சி தருகிறார்கள். இவை சுதையாலாகிய திருமேனிகள். மகாமண்டபத்தில் ஆஞ்சநேயர், திரௌபதி, நாகதேவதை, துர்க்கை, முருகன், பராசக்தி, ராகவேந்திரர், ஐயப்பன், சிதம்பரேஸ்வரர், சிவகாமி அம்மை, பிரத்யங்காரா, நவகிரகங்கள், பைரவர், வள்ளலார் சன்னதிகள் உள்ளன. கருவறையில் கிழக்கு நோக்கி விநாயகப் பெருமான் அமர்ந்த கோலத்தில் காட்சி தருகிறார். அவர் முன்னே மூஞ்சூரும் பலிபீடமும் உள்ளன. கோஷ்டத்தில் தட்சிணாமூர்த்தி, சேனையர், வீரப்பெருமாள் மற்றும் பிரம்மா ஆகியோர் உள்ளனர். திருமணப்பேறு மகப்பேறு கிட்டிட இங்கு விசேஷ பிரார்த்தனை செய்யப்படுகிறது. ஒரு தேங்காயில் மஞ்சள் தடவி குங்குமம் வைத்து அதை புது வெள்ளை துணியால் விநாயகரின் வயிற்றில் கட்டுவர். பிறகு அர்ச்சித்து வழிபட்டு அந்த தேங்காய் பிரார்த்தித்தவர்களிடையே கொடுத்து விடுவார்கள். அதை அவர்கள் எடுத்து சென்று பூஜை அறையில் வைத்திட வேண்டும். விரைவாக மகப்பேறும் திருமணப்பேரும் கிட்டிடும். வீடுகளில் போர்வெல் போடுவதற்கு இங்கு வந்து விநாயகரை அர்ச்சித்து வழிபட்ட பிறகே பணிகளை தொடங்குகிறார்கள். இதனால் நல்ல தண்ணீரும் நீரோட்டமும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. உடல் நலம் பெற விநாயகருக்கு அபிஷேகம் செய்து தீர்த்தத்தை பருகினால் நோய் பாதிப்புகள் படிப்படியாக குறைந்திடும் என்பது ஐதீகம். கடலூர் மாவட்டத்திலேயே விநாயகர் சதுர்த்தி விழா சிறப்பாக நடக்கும் ஆலயங்களில் இதுவும் ஒன்றாகும். விநாயகர் சதுர்த்தி அன்று மகா அபிஷேகம் செய்து சிறப்பு அலங்கார தீபாராதனை நடைபெறும். சங்கடகர சதுர்த்தி நாளிலே விநாயகருக்கு அருகம்புல் மாலையும் சாற்றி கொழுக்கட்டை நிவேதனம் செய்து வழிபடுகிறார்கள். அமாவாசை, தேய்பிறை அஷ்டமி, சதுர்த்தி போன்றவை இங்கு விசேஷ வழிபாடுகளாகும். சிதம்பரம் ஆதிதாகம் தீர்த்த விநாயகரை வணங்கி வினை பயன்களை வேறறுப்போமாக. ஓம் கம் கணபதியே நமஹா.